சொல்லுங்க.
நான் உங்கள் யூடியூப் சேனலில் இந்த வாக்கிங் போவேன். காலையில் போகிறதுக்கு 3 மணி நேரம், வரத்துக்கு ஒரு 3 மணி நேரம். இந்த 3 மணி நேரத்தில் உங்கள் உபதேசத்தை படித்த யூடியூப்பில் போட்டு போய்ட்டு கேட்டு என்னைய நானே திருத்திக்கிட்டு நல்லா வந்து எப்படியும் நம்மளை திருத்திக்கிட்டு தானே அந்த சாமிகிட்ட போய் உபதேசம் வாங்கணும் எனக்கு ஒரு ஆசை. நான் திருந்திட்டேன். என்னை வீட்டில் எல்லாருமே யாருமே திருத்த முடியலை. அப்பாவோ அம்மாவோ யாரும் திருத்த முடியலை.
சொல்லுங்க.
தானே திருந்தி தண்ணி ஃபுல்லாக போடுவேன், பான்பாக்கு போடுவேன், பீடி பற்ற வைப்பேன், சுருட்டு குடிப்பேன், எல்லாமே சாப்பிட்டேன். ஆனால் என்னால் மாற்றிக்க முடியலை. உங்கள் உபதேசத்தை பார்த்து நான் அதையெல்லாம் மாற்றிட்டு மனுஷன் எனக்கு கொண்டு உபதேசம் வாங்க வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். காலையில் கூட சொன்னேன் நான்,
ம்.
யாரையுமே யாராலையுமே மாற்றிட முடியாது. உங்கள் அப்பாவால் மாற்ற முடிஞ்சுதா? உங்கள் அம்மாவால் மாற்ற, உன் பொண்டாட்டியால் மாற்ற முடியுதா?
முடியல முடியல முடியல.
உன் பிள்ளைங்களால் மாற்ற முடிஞ்சுதா? எந்த ஒரு மனிதனும் தான் மனசால் அவன் மாறினால் மட்டும்தான் மாற முடியுமே தவிர மற்றவங்களாம் இப்போ நான் மாற்றிட்டேன்னா கூட யாரும் மாற மாட்டாங்க. அவங்க மனசு ஏற்றுக்கணும். இப்போ நான் பேசுகிறத வந்து ஒருத்தன் ஏற்றுக்குனா தான் நான் சொன்னபடி அவன் நடப்பான். அவன் ஏற்றுக்கலைன்னா நான் சொன்னதெல்லாம் போகுமா அவனுக்கு? போகாது. அப்போது பேஸ் அடிப்படை ஒரு மனிதன் நல்லவனாக இருக்கிறதுக்கும் கெட்டவனாக இருக்கிறதுக்கும் என்ன காரணம்? அப்போது ஒரு மனுஷன் வந்து அவன் வாழ்க்கையை வந்து நம்ம செய்த தவறுகள் இவ்வளோ இருக்குது, இனி இந்த வயசு வரைக்கும் இப்படி பண்ணிட்டோம், சரி நடந்து போந்து போயும்போது இனிமேல் அதை பற்றி யோசிக்கவே வேணாம். இனி வாழற காலம் 5 வருஷமோ 10 வருஷமோ இல்லை 50 வருஷமோ, ஆனால் நான் நல்லவனாகவே இருப்பேன், நல்லதையே செய்வேன், என் குடும்பத்துக்கும் நல்லது செய்வேன், என் ஊருக்கும் நல்லது செய்வேன், என் குடும்பத்துக்கும் நல்லது செய்வேன், என் மக்களுக்கும் நல்லது செய்வேன். அப்படி வாழ்ந்தால் அதுதான் தெய்வீக வாழ்வு. ஏதோ உபதேசம் வாங்கியிருந்தால தெய்வத்தை இருந்து யாரும் அடைஞ்சாங்கன்னா அது வந்து கற்பனை. உபதேசம் வாங்கி யாராலையும் அடைய முடியாது, அவ்வளோ ஈஸி கிடையாது கடவுளை அடையிறது. கடவுளை அடையணும்னா நீ ஆரம்ப பிறப்புக்கு அதிலேயே உழண்டு ஒரு பிறப்பில் தான் போய் அடைய முடியும். நேராக வந்து இங்கே உபதேசம் வாங்கிட்டு நேராக கடவுள்கிட்ட அனுப்புறது இல்லை இது. நீ மனிதனாக மாறுறதுக்கு வழி கிடைக்கும், கடவுள் அடையிறதுக்கு வழி கிடைக்காது. இந்த கற்பனையெல்லாம் இங்கே வச்சுக்கூடாது. நான் பேசுறதெல்லாம் நிஜம். என்கிட்ட வாங்க, உங்களெல்லாம் கடவுள்கிட்ட அனுப்புகிறேன். எவனாலையும் எந்த கொம்பனாலையும் அனுப்ப முடியாது, சொன்னவனே போக முடியாது. இதெல்லாம் சும்மா ஊரை ஏமாத்துற பொய். பொய்யான விஷயத்த நம்ம ஆன்மீகத்தில் பேசக்கூடாது. ஏன் அவன் ஏற்கனவே பொய்யால தான் வாழ்ந்துன்னுக்கிறான். நீ வேற ஆன்மீகம்ன்ற பேரில் பொய்யை பேசி இன்னும் அவனை மூத்திடாத. உண்மையை மட்டும் சொல்லு. அவன் மனசு தான் அவனை மாற்றும், எவனாலும் யாரையும் மாற்ற முடியாது.
பெத்த புள்ளையால் தகப்பனை மாற்ற முடியாது, தகப்பனால் பெத்த புள்ளைய மாற்ற முடியாது. ஆனால் என் புள்ள என் புள்ள என் புள்ளன்னுவான். உன் புள்ளையாடாது, உன் புள்ளையே இல்லை, என் புள்ள என் புள்ளன்றீங்க. இது என்ன காரணம்? அந்த உடலினுடைய அடையாளத்தை வச்சுன்னு இது எந்து எந்து எந்துன்றீங்க. உள்ள கருவம் அவன் இல்லை, உன் புள்ள இல்லை, எவனோ அவன் நல்லவனாகவும் இருக்கலாம், கெட்டவனாகவும் இருக்கலாம். நல்லவனாக இருந்தால் உனக்கு உதவி செய்வான், கெட்டவனாக இருந்தால் உன்னை எதிர்த்து கொல்லுவான். ஆனால் உடல் மட்டும்தான் உந்து. 4 வீடு வச்சுக்கிற, 4 வீட்டில் குர்த்தனை விட்டு வச்சுக்கிற, நீ ஒரு வீட்டில் இருக்கிற, 4 வீட்டு குர்த்தனைக்காரனும் நீ வாழற மாதிரி வாழ மாட்டான். அவன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வான். 4 புள்ள பெற்றுன்னா 4 வீடு கட்டி வச்சுக்கிற மாதிரி தான் அது. உள்ளக்கிறவங்களாம் வேற வேற, அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வான். இந்த உண்மையை உணர்ந்தான்னா தான் மனுஷன் வாழ்க்கையை திருந்துவான், இல்லைன்னா திருந்த மாட்டான். பாசத்துக்கு அடிமையாகி சாவான்.
இந்த உலகத்துக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் செஞ்ச தப்பை மன்னிக்க, நானே சாமி மன்னிச்ச மாதிரி இறைவன் மன்னிச்ச மாதிரி நல்லா வந்திருக்கேன். அந்த உலகத்துக்கு இனிமேலுக்கு சின்ன சிறுசுகளாக இருந்தாலும் என்னை மட்டும் மாறுங்கிறது எனக்கு ஒரு ஆசை.
சந்தோஷம் மாறினால் சந்தோஷம்தான். மாறணுமே, மாறட்டும், பார்ப்போம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்வோம். முடிவு இறைவன் பண்ணட்டும்.
எவ்வளோ இது எல்லாம் பார்த்துருக்கேன். நான் வந்து 2 வருஷமாக பார்த்துருக்கேன். 2 வருஷமாக கொரோனாவாக இருந்து உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன். ஆனால் எவ்வளோ விஷயங்கள் பார்த்த பிறகு எனக்கு நான் தண்ணியெலாம் அடிப்பேன். இப்போ உங்களை இதை பார்த்த பிறகு ஒரு 3 மாதமாட்டு விட்டுட்டேன்.
தண்ணி அடிப்பா, சாராயம் அடிப்பியா?
இல்லை இல்லை
தண்ணி எல்லாரும் குடிக்கிறோம்.
இல்லை இல்லை தண்ணி இது கோட்ரு
இங்கே தண்ணி குடிக்கலாம் ஒரு உயிரினம் கூட வாழாது.
இல்லை, அது கொஞ்சம் அதுவும் பேசிடலாம்.
புல்லு பூண்டு கூட தண்ணி போகணும்.
இப்போ அடிச்சிருக்கேன்.
தண்ணி இல்லைன்னா அந்த இடம் பட்டு போயிடும்.
இப்போ உங்களை பார்த்த பிறகு வீட்டில் சொன்னேன்,
அதனால் தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லாத, குடி குடிக்கிறேன்னு சொல்லு.
நான் குடிக்கிறேன், குடிச்சிருந்தேன்.
அதை சொல்லு. சரி.
அப்போ வீட்டில் சொன்னேன், நான் குருவை பார்த்தாச்சுன்னா எல்லாமே விட்டுருவேன், என் வாழ்க்கையை மாற்றிடுவேன்னு.
ஆ ஆ ஐயையோ, இந்த முடிவெல்லாம் இதுக்குள்ளே எடுக்கக்கூடாது.
அதில் வீட்டில் சொன்னாங்க, இல்லை அதில் இல்லை இல்லை ரெண்டாவது உபதேசம்
எத்தனை உபதேசம் வாங்கிக்கிற? 2 உபதேசத்தில் இந்த முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது.
இல்லை இல்லை வீட்டோடு போகணும் இல்லை, நான் சொன்னேன், நான் பார்த்தாச்சுன்னா எல்லாமே வாழ்க்கையில் மாற்றிடுவேன் அண்ணேன்.
இன்னும் ரொம்ப நாளுக்குது. சரி.
அப்போ மொதல் உபதேசம் கேட்டு எல்லாமே மாற்றிட்டாங்களான்னு. நான் இப்போ அதில் தண்ணி அந்த பக்கமே போகிறதும் கிடையாது.
ஏ சரி.
என் வீட்லேயும் பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு கேள்வி சாமி.
ஒரு 200 ரூபாய் சம்பாரிச்சா தண்ணி அடிச்சுட்டு இப்போ வேலை செய்யிட்டு பாக்கெட்டில் 200 ரூபா போட்டோம்னா, ஒன்று சாராய கடையை பார்த்தா அந்த 200 ரூபா சும்மா இருக்காது, போ போ போடணும். இல்லை எவனா அந்த தண்ணி அடிக்கிற நண்பன் பார்த்தா நம்ம மச்சான் எனக்கு ஒரு பெக் வாங்கி கொடுறான்னுவான். அந்த 200 ரூபா சும்மா போய் வீடு சேராது. அப்போ அந்த சாராய கடைக்கு போயிடும். வீட்டில் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, நைனா வருவார், என்ன வாங்கின்னு வருவார் அப்படின்னு காற்று இருக்கும். ஆனால் கிடைக்காது.
கிடைக்காத போது அந்த பிள்ளைங்க என்ன நினைக்கும், இவன் எதுக்கு உயிராக இருக்கிறான், இவன் உயிராகிறத விட போகிறதே மேலாச்சே அப்படின்னு நினைக்கும் பிள்ளைங்க. அப்போது அந்த 200 ரூபாய் சம்பாதிச்சுட்டு 100 ரூபாய் அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கின்னு போய் கொடுக்கும்போது நீயும் சந்தோஷமாகிற, உன்னையும் அந்த பிள்ளைங்க வாழ்த்துது, அதுங்களும் சந்தோஷமாக இருக்குது.
மன சந்தோஷம், வீட்டாலும் சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
அப்போது மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்குன்னா, அடுத்தவன் சந்தோஷத்துக்காக வாழணும், அடுத்தவனை துக்கப்படுறதுக்காக வாழக்கூடாது. அது மிருகம் அது. ஏன்னா காட்டில் ஒரு மான் வாழுது, நிலையில்லாத வாழ்வுல வாழ்ந்துங்குது.
ஒன்று அடிச்சு தான் ஒன்று சாப்பிடும்.
எப்போ எது வருமோ நம்மளை கொல்லுமோ. பாம்பு காட்டில் வாழ்ந்துனுக்குது, விஷமுள்ள பாம்பு. ஆனால் எப்போ கீறி வருமோ கொல்லுமோ அப்படின்னு எல்லாமே வாழுது. ஆனால் தைரியம் இல்லாத வாழ்ந்துனுக்குது. எல்லா உயிரினத்துக்கும் ஒரு உயிரினம் ஒரு உயிரினம் தீமை செய்தே வாழ்ந்துனுக்குது, அது உடலை வளர்த்துனுக்குது. ஆனால் மனிதனுடைய உயிரினம் அப்படிப்பட்டது இல்லை.
புரியுது.
பல பேருக்கு உதவிகளை செய்யணும், பல நன்மைகளை செய்யணும், பல பேர் மனசில் உன்னுடைய மனசை உதவி பதிய வைக்கணும். உன்னுடைய உழைப்பு நீ மட்டும் சாப்பிட்றதுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கல. நீ சாப்பிடணும், நீ உழைச்சது தப்பு இல்லை. ஆனால் உன்னுடைய உழைப்பில் ஒரு 5% அடுத்தவங்களுக்கு கொடு, அதான் புண்ணியம். ஆனால் உன்னுடைய உழைப்பு இல்லை, நீ ஊரில் இருக்கிறவந்தெல்லாம் எனக்கு வரணும்னு உழைச்சேன்னா உன் புள்ள குட்டியெல்லாம் நொண்டியும் கூணும் குருடுமா பிறந்துடும். இதுதான் பாவத்தினுடைய அடையாளம். இதெல்லாம் நம்ம புரிஞ்சு வாழணும். இதை தான் சொன்னா மாதா செய்தது மக்களுக்குன்னா. ஒரு பிள்ளைகள் வாழும்போது தாய் தகப்பன் செத்து போகணும் தெரியுமா? தாய் தகப்பன் செத்து போகணும் பிள்ளைங்க உயிராக இருக்கும்போது.
செத்து போகணும்.
ஆனால் தாய் தகப்பன் உயிராக இருக்கும்போது பிள்ளைங்க சாகக்கூடாது. செத்தாயும் பாவின்னு அர்த்தம்.
இப்போ அப்பாவுக்கெல்லாம் ஒரு 84 வயசு ஆகுது. அப்பா அன்னைக்கும் நல்ல வேலை பார்க்கும், எடுக்கணும், காரியங்கள் செய்யும். அப்போ அப்பா என்ன
அவர் இருக்கட்டும், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யிட்டான். நீ செய்யறதை இந்த மாதிரி செய். நீ கண்டதில் போய் ஈடுபட்டீன்னா உனக்கும் உடம்பு போவோம், உன் பிள்ளைங்க மனசும் போகும்.
இல்லை சாமி, இல்லை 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 இல்லை, உங்கள் சாமியை பார்த்த பிறகு எல்லாமே நான் எல்லாமே விட்டுட்டேன். இப்போ எனக்கு கடவுள் யாருன்னா எனக்கு குரு தான் கடவுளுமே.
சரி,
ஏன்னு கேட்பேன், நான் கடவுள் நேரில் பார்த்த கிடையாது, இவங்க தான் எனக்கு கடவுளுமே.
நான் கூட குரு தான் கடவுளுன்னு தான் நினச்சின்னு வாழ்ந்துன்னுக்கிறேன். எல்லாருக்கும் அதுதான் சொல்லிக்கணுங்கிறேன், குரு தான் கடவுளுன்ட்டு. ஏன்னா ஒரு மனிதன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் என்ன மாதிரி குருமார்கள் 1000 பேர் வருவான். படிப்புக்கு ஒரு குரு வருவான், தொழிலுக்கு ஒரு குரு வருவான், வாழ்க்கைக்கு ஒரு குரு வருவான், இது பல குருமா ஆன்மீகத்துக்கு ஒரு குரு வருவான். ஆனால் இத்தனை குருமார்களும் வழிபோக்க குருமார்கள் தான். உண்மையான குருவும் மனம்தான்.
அதான்
அது சொல்கிறபடி தான் நீ கேட்ப. இப்போ நான் சொன்ன உனக்கு குடிக்காதுன்னு சொல்லிட்டு யார் சொன்னது உனக்கு?
மனம் மனம்
எத்தனை வாட்டி உன் பொண்டாட்டி சொல்லியிருக்கோம், எத்தனை வாட்டி உன் அம்மா சொல்லியிருப்பா, எத்தனை வாட்டி உன் அப்பா சொல்லியிருப்பா.
கேட்கல கேட்கல கேட்கல.
யார் சொன்னாலும் கேட்கலையே. அப்போ உன் மனம் சொன்னதானே கேட்ட. அப்போ உனக்கு குரு யாரு?
அதான் சொன்னது, மனம் மனம்தான் குரு.
உன் மனம்தான் மனுஷனுக்கு குரு. நான் இல்லை குரு, நான் ஒரு வழிபோக்க மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், எடுத்தா எடுங்க, எடுக்கல போங்க.
அதான் அன்பே சிவம் மனமே குருன்னு சொன்னாங்க சாமி. இந்த சாகா கால் போகா புனல் வேகா தல்.
அதெல்லாம் உனக்கு வேணாம். 2 பாடம் வாங்கிட்டு பனை மரத்தை உச்சியில் நின்று தேன் குடிக்கிற மாதிரி நினைக்காத போ.
சரி சரி சரி. ஆத்மானம்.
ஆத்மா உனக்கு.
அது பெரிய சந்தோஷம் இல்லையா?
ம். சாமி, இப்போ நம்ம பாடம் செய்கிறோம். பாடம் செஞ்ச பின்னாடி இப்போ ரொம்ப தெளிவு கிடைக்குது. படுத்ததுமே தூங்கிடுறோம். எந்த யோசனையும் வர்றதில்ல. எந்த பெரிய துன்பம் வந்தாலும் நம்மளுக்கு குரு இருக்காரு. ரொம்ப தைரியம். இந்த தைரியம் எப்படி எங்களுக்கு வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல சாமி. புதுசாக இருக்குது இந்த அனுபவமே.
நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், கோடிக்கணக்கான பணம் இருக்குது, எல்லாம் அவன் நினச்சா வாங்கக்கூடிய வசதி இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் ராத்திரி படுத்தா தூக்கம் வரல.
ஆமாம் சாமி.
இல்லை, அடுத்த வேளை சோத்துக்கு வழியே இல்லை, அவன் படுத்தா தூங்கிடுறான் இல்லையா?
ம். உடனே தூங்கிடுறோம் சாமி. உடனே பாடம் முடிஞ்சதுமே.
ஆமாம், தூங்கிடுறான்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா தூக்கம் மனிதனுக்கு எங்கிருந்து வருது?
ஆ. ம்.
எங்கிருந்து வருது
தெரியல சார்.
தெரியாது, ஒன்றும் தெரியாத என்னை போட்டு சாவடிக்கணும். மனிதனுக்கு தூக்கம் மூளையிலிருந்து வருது.
ம்.
அந்த மூளையில் இந்த பாடம் பண்ணும்போது காற்று ஏறுச்சுன்னா தன்னறியாமல் ஒரு சோக்கம் வருது இல்லையா?
ம். ஆமாம் சார்.
அந்த சோக்கம் தூங்க வைக்கிது.
ம்.
அந்த தூக்கம் எப்படிப்பட்டது இருக்குன்னா குழப்பமற்ற தூக்கமாக இருக்கும்.
ம். ம். ஆமாம் சாமி.
பணக்காரன் ஒரு 4 மணி நேரம் மூச்சு நின்று மீதி 2 மணி நேரம் தூங்கினா கூட குழம்பிக்கினே தூங்கிக்கின்னு நிற்பான்.
கனவும் வர்றதில்ல சாமி இப்போ.
எதுவும் வராது. கனவு வர்றதே மூளையினுடைய பாதிப்புல தான்.
ஆ.
மூளை உறுதியாச்சுன்னா கனவு போயிடும். பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேம்மா, அவன் பத்துக்கினே இருப்பான், ஓன்னு கத்துவான், கேட்டால் பேய் வந்து அமுக்குதுன்னுவான், காட்டேரி வந்து வெட்டுதுன்னுவான், முனேஸ்வரன் வந்து கொல்லுதுன்னுவான்.
ஆமாம் சாமி. ம். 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 ஆமாம் சாமி. ம்.
அதெல்லாம் இது பண்ணுறவனுக்கு வராது அப்படின்னு.
ம்.
எத்தனை சாமி கும்பிட்டாலும் போகாதுமா, இதில் போயிடும்.
ம். ஆமாம் சார்.
அதுதான் உங்களுக்கெல்லாம் நடந்துக்கின்னு.
எங்களுக்கு பசங்களுக்கு எப்படி நம்ம எதிர்காலம் எப்படி செய்ய போகிறோம், யார் யாரை பிடிக்க போகிறோமோ, சித்தப்பா வேணும், பெரியப்பா வேணும், சொந்த பந்தம்லாம் வேணும், இவங்களுக்கு நல்லது செய்யணுன்னாலும் ரொம்ப அதெல்லாம் நினச்சி நான் நிறைய குழம்பியிருக்கேன் சாமி.
சரி,
இப்போ வந்து யார் வந்தாலும் சரி, யார் வரலனாலும் சரி, ஒரு தைரியம் இருக்குது சாமி.
ஆமாம், நீ அப்போவோ 4 பேரை பிடிச்சிருக்கணும், இப்போவோ 2 பேரை பிடிக்கணும் நீ.
அது எப்படி சாமி? ஆ. ஆ.
தெரியுமா?
ஆ, சொல்லுங்கள் சார்.
ஆ, தெரியுமா?
தெரியாது சார்.
யாரையும் பிடிக்காத எதுவுமே நடக்காது.
ஆ.
யாரையாவது 2 பேரை பிடிக்கணும். ஒரு பொண்ணை பிடிக்கும், 3 புள்ள இல்லை உனக்கு, அப்போ ஒரு பொண்ணை பிடிக்கணும், பணத்தையும் பிடிக்கணும்.
ஆமாம் சார். ம். ம்.
இது ரெண்டும் பிடிச்சிக்கினீங்கன்னா யார் தெய்வ தரிசனம் இல்லாத பண்ணலாம். இது ரெண்டையும் பிடிச்சி தான் ஆகணும் நீ.
சாமி, நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க, நம்ம பொண்ணு கேட்கறதுக்கு போனால் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, நல்ல குணமான பொண்ணு தான் வேணும்.
ஆமாம், அது வாழ்க்கைக்கு என்ன வேணும்?
அந்த நம்பிக்கை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டீங்கல்ல சாமி.
வாழ்க்கைக்கு என்னம்மா வேணும்?
நல்ல குணம்தான்.
வாழ போகிறது உன் போட்டுன்னு வர பொருளா அந்த பொண்ணா?
ஆமாம், குணம் தான் சாமி வேணும்.
அப்போது அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணாக இருக்கணும், குணமுள்ள பொண்ணாக இருக்கணும், 4 பேரையும் அனுசரிக்கிற பொண்ணாக இருக்கணும்.
ஆமாம்,
அது மட்டும்தான் எதிர்பார்க்கணும். அங்கே உட்காந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. எத்தனை சாரம் போடுற, என்ன கார் வாங்கி தர, என்ன பங்களா வாங்கி தரேன்னு கூடாது.
எங்களுக்கு
என்ன மாப்பிள்ளை உன் புள்ள அவள் வீட்டுக்கு போயிடுவோம்.
அதுக்கெல்லாமும் நீங்கள் தெளிவாக எங்களுக்கு ஒரு பதில், அதுக்கெல்லாமும் எங்களுக்கு தெளிவான ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க சாமி.
ஆ ஆ அதுதான் சொல்கிறேன், தெளிவான பதில் கிடைக்கும்.
ரொம்ப ஐயா தான தர்மம் நிறைய செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க, பாவங்கள் கழியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்மா, வாழ்க்கையில் மனிதன் பாவத்தையே செய்து தலைமையில வச்சு சுமந்துக்கணும் பல வேதனைகள் பட்டு சாகுறாம்மா.
ம்.
ஆனால் இவனுக்கு பாவம்ன்றது அது அடையாளம் இல்லாததுனால தெரியல இவனுக்கு.
ஆமாம். ம். ஆனால்
இவனுக்கு எது பாவம் எது புண்ணியம்னு அடையாளம் கிடையாது இல்லையா?
ஆமாம் சார்.
அடையாளம் இல்லாதால தெரியல, தெரியாதால இவன் மேற்கொண்டு மேற்கொண்டு செய்துக்கினே இருக்கிறான்.
ம். ம்.
ஆனால் புண்ணியத்தை செய்தீங்கன்னா அந்த பாவத்தினுடைய பலம் குறைஞ்சிடும்.
எங்களுக்கு அந்த வழியெல்லாம் தெரியாம தான் சாமி.
ஏம்மா நீ என்ன பண்ற, ஒரு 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 கோணி மூட்டை பணம் கட்டிக்கோ, நான் எப்படி புண்ணியம் பண்ணணும் அப்போ வா என்கிட்ட, எனக்கு பாதி தள்ளு,
அந்த வழியெல்லாம் எங்களுக்கு தெரியாது. தான தர்மம்னா என்னன்னே தெரியாது சாமி, எங்களுக்கு தெரியாது சாமி. இப்போ இல்லை சாமி, நீங்கள் அது கொடுக்குறேன் சாமி, கண்டிப்பாக செய்கிறேன் சாமி, கண்டிப்பாக செய்கிறேன் சாமி.
எனக்கு பாதி தள்ளினா நான் கொஞ்சம் புண்ணியம் கொடுக்குறேன், மீதியை உலகத்துக்கு தள்ளு, உலகம் உனக்கு புண்ணியம் கொடுக்கும்.
ஆ
அப்போ உங்க சீடர்களுக்கு தான் உங்களுடைய ஆசீர்வாதமும் இதுவும் உண்டுங்களாப்பா?
சாமி, எங்களுக்கு வந்து
ஆமாம்மா, பக்தர்கள் கிடைக்கும் கண்டிப்பா.
பக்தர்களுக்கெல்லாம் இல்லையா? அதுதான் நான் கேட்குறேன். பக்தர்கள்னா எப்படி சீடர்கள்?
என்னை யார் நினைக்கிறானோ அவன் பக்தன்.
நாங்க உங்களை தூங்கும் போதும் எந்திரிக்கும்.
இல்லைம்மா, பக்தன்றது யாரு? இப்போ ஒரு கட்சிக்காரங்கிறான், யார் இப்போ நான் இப்போ 100 தலைவர் இருக்கிறாங்க, யாருக்கு தொண்டைன்னு தெரியுமா?
ஆமா ஆமா கட்சி.
எந்த கட்சி கொடி கட்டிங்கிறானோ, எந்த கட்சி வேஷ்டி கட்டிங்கிறானோ, இவன் அவனுடைய தொண்டன், இவன் அவனுடைய தலைவன் தெரியும்.
ம்
அது மாதிரி நான் சொல்கிறபடி யார் நடந்தானோ, நான் சொல்கிற துணி யார் கட்டிங்கிறானோ அவன் என்னுடைய பக்தன் நான் நினச்சிக்கணும்.
அப்போ நாங்க பக்தருங்கிறவங்க நாங்க என்ன மாதிரி இருந்துக்கணும்?
ஏம்மா
நாங்க பக்தர், உங்க பக்தர் அப்படிங்கிறத நாங்க எப்படி
இது நான் சொல்கிற மாதிரிலாம் உங்களால் வாழ முடியாது.
முடியாது? ம்
இது சும்மா நம்ம பொழுதுபோக்கு ஒன்றா பேசலாம், வாழ்க்கையில் வாழ முடியாது.
ம் ம்
வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரே ஒரு எண்ணம், நம்ம வாழ்நாளை இவ்வளோ நாள் வீணாக போயிடுச்சு, இனிமேலுக்கு எவ்வளோ நாள் வாழ்வோம் நமக்கு ஒன்றும் நிலை இல்லாத வாழ்வு.
ம் போயிடுச்சு. ம் தெரியும்.
அந்த வாழற காலம் வரைக்கும் என்னால் முடிஞ்ச நன்மையை நான் இந்த உலகத்துக்கு செய்கிறேன்னு செய்யுங்க, அதுவே நல்ல வாழ்வு.
ம் ம் நான்.
முதல் உபதேசம் கொடுத்தாங்க. அப்போ என்னை கேட்டாங்க, எதுக்காக நீங்கள் வந்திருக்க அப்படின்ட்டு. எனக்கு மன அமைதி வேணும் அப்படின்னு நான் இங்கே வந்திருக்கேன் சாமின்னு சொன்னேன். ஆனால் இப்போ எனக்கு மன அமைதி இருக்குது, நான் தைரியமாகவும் இருக்கேன் சாமி. அதுக்கு காரணம் நீங்கள் தான். அதெல்லாம் கிடைக்கிறது.
அதுக்கு காரணம் நான் எல்லாம் இல்லை, என் மேலே பழிய போடாத.
அப்பா நான் எதுவாக நினைக்கிறேன் அதுவாக அந்த இடத்துல வந்து எப்படியாவது மன அமைதி கிடைக்குதுப்பா.
அதான் மனிதன் பகவத்கீதையில் ரொம்ப அழகாக வார்த்தையை சொல்லுவான். ஒரு மனிதன் எதை நினைக்கின்றானோ அவன் அதுவாக மாறுகின்றான். ஒரு மனுஷன் அவன் எதை விரும்புகிறான், நான் ரவுடி ஆகணும்னு நினச்சா ஒரு நாளைக்கு ரவுடி ஆகிடுவான். நான் நல்ல ஞானி ஆகணும்னா ஒரு நாளைக்கு ஞானி ஆவான். நான் சுத்த பொறுக்கி ஆகணும்னா ஒரு நாளைக்கு பொறுக்கி ஆவான். நல்ல குடும்பஸ்தனாகணும்னா. அப்போது இந்த எல்லாத்துக்கும் செயல் தான் காரணம், நினைவு தான் காரணம்.
இந்த மன அமைதி எல்லாருக்கும் கிடைக்காதப்பா. அதை தேடி தான் நிறைய பேர்.
கிடைக்காதுன்னா எப்படிம்மா கிடைக்கும்? நீ தேடி வந்த உனக்கு கிடைச்சது, வீட்டில் இருந்தால் கிடைக்குமா? நான் விற்கிற பொருளை வாங்கி போய் கொடுக்கறதுக்கு.
இல்லைப்பா.
இது நீ தேடி வந்த உனக்கு கிடைச்சது, மற்றவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அண்ணா ம் ம்
எப்படி கிடைக்கும்? அவங்க வந்து அவங்கள அவங்க தேடும் போது தான் அந்த மன அமைதி கிடைக்கும்.
ம்
வாயில் நீ என் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மாக்கிறாங்க, மன அமைதியில் இருந்தால் கொஞ்சம் மன அமைதி கொடுங்கன்னா நான் நிறைய கொடுக்க முடியும். அவன் அவன் தான் உபயோகப்படுத்திக்கணும். அதை தான் சொன்னேன், என்னால் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, உன்னால் நடக்கக்கூடிய விஷயம். நீ வரலன்னா நான் உன் வீட்டுக்கு வந்து உபதேசம் கொடுத்துருப்பேன்னா உனக்கு அமைதி கிடைச்சிருக்குமா?
இல்லைப்பா
நான் எப்பவுமே என்னை பெருமைப்படுத்தி நான் பேசுனதே கிடையாது. நான் ஒரு சாதாரண ஆள்.
இல்லைப்பா, எவ்வளோ பெரிய கவலாவது இருக்கட்டும், நாங்கள் அப்பாவை நினச்சோம்னா அது அப்படியே எப்படி அதை மறக்கிறோன்ட்டு எங்களுக்கு தெரியலப்பா.
அது போட்டோம், அது போட்டோம்.
இல்லைப்பா, நிறைய பெரிய விஷயம்ப்பா அது.
திருமூலர் சொல்லுவார்,
அழுதுனே இருப்பேன்ப்பா அந்த வார்த்தைலாம் கேட்டேன்னா.
திருமூலர் சொல்லுவார்,
ம்
மனுஷனுடைய உயிர் இருக்குதே, அது எங்கே நினைக்குதோ அங்கே போயிடுமா, எந்த செயல் நினைக்குதோ அது அங்கே இருக்குமா. சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போன்னா ஃபோன் பண்ணுவேன், சில பேர் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருந்தால் ஃபோன் பண்ணுவேன்.
ம்
இது மாதிரிலாம் நடக்கும். இது ஒரு அபூர்வமான விஷயம்.
ம்
இதுக்கு திருமூலர் சொல்கிறார், மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமேனார். மனுஷனுடைய மனசை உள்ளுக்குள்ளே அடக்கி அவன் எதை எங்கே நினைக்கிறானோ அது அங்கே பாயுமா. அப்போ உன்னுடைய மனசை உனக்குள்ள அடக்கி நீ என்னுடைய நினைவு வரும்போது உன் உயிர் என்கிட்ட வருது.
ம்
இதான் உறவு.
நல்ல தைரியம் கொடுக்குறீங்கப்பா. அப்பா நாங்கள் ஆசிரமம் இல்லைப்பா, இந்த தைரியம் எல்லாம் எங்களுக்கு எப்படி அது கிடைச்சதா பெரிய அபூர்வமாக இருக்குப்பா.
உண்மையை சொல்கிறேம்மா, தைரியத்தை கொடுக்கல, உண்மையை சொல்லிங்கிறேன் நான்.
என் தம்பி கேட்குறான், 10 மணிக்கு நீ வண்டியில் போறியே அங்கேருந்து, என்ன தைரியம்?
என்ன பண்ணுற?
மாமா இருந்தால் போல போய், என் கூட அப்பா இருக்கிறாரு, எங்கேருந்து இந்த தைரியம்?
அதனால் மனிதனுடைய வாழ்வே நம்பிக்கையோடு வாழணும். ஆனால் அந்த நம்பிக்கையை அவ நம்பிக்கையாக மாறிடக்கூடாது. அவ நம்பிக்கையாக மாறுச்சுன்னா அந்த செயல் நடக்காமல் போகும்.
பயம்ன்றது கூட தெரியலப்பா. இப்போ எங்களுக்கு பயமே தெரியலப்பா.
என்ன பயம் எப்படிம்மா வரும்? நீ ஊரை பார்க்கும்போது உனக்கு பயம் வரும், உன்னை பார்க்கும்போது பயம் வராது.
ம்
அலெக்சாண்டரு வெளிநாட்டுக்கார பெரிய மன்னன், அவன் ஒரு போராளி.
ம் ம்
அவன் என்ன பண்ணான், இதெல்லாமா என்னை சொல்ல வச்சுக்கின்னு உலக விஷயத்தெல்லாம் இதெல்லாம் ஏம்மா எனக்கு இந்த வம்பெல்லாம்
அப்பா அப்பா இல்லைப்பா, எங்களுக்கெல்லாம் மிராக்கலாக இருக்குதுப்பா, எங்களுக்கு நடக்கிறது மொத்தமே.
ஏம்மா ஏம்மா இது மாதிரிலாம் இப்போ எனக்கு பொய்யெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கம்மா.
இல்லைப்பா, எங்கள் கூட நீ.
நீங்கள்லாம் எவ்வளோ படிச்சவங்க, எல்லா விஷயத்தையும் படிச்சவங்க. நான் ஒரு மண்ணாங்கட்டி மாதிரி கிடக்குறவன், என்ன போய் சொல்ல சொல்கிறீங்க? அலெக்சாண்டரு உலகத்தையே ஜெயிச்சுன்னு வரான்,
ம்.
இந்தியாக்குள்ளே வந்துட்டான். இந்த சாமியாருங்கெல்லாம் இந்தியாக்குள்ளே தான் நிற்பாங்க, வேறு அமெரிக்காவில் இருக்க மாட்டாங்க, இங்கிலாந்தில் இருக்க மாட்டாங்க.
ம்.
சாமியார்ன்றவன் இந்தியாவில் தான் இருப்பான்.
சரிங்கப்பா.
எல்லாத்தையும் ஜெயிச்சுன்னு வந்தான். அலெக்சாண்டரனுடைய தளபதி அமிச்சு அங்கே ரெண்டு சாமியார் இருக்கிறான், கூட்டுன்னு வாடான்றான். அந்த தளபதி போய் இது மாதிரி அலெக்சாண்டர் வந்துக்கிறாரு, உங்களை பார்க்கணுமா, நீங்கள் வரணும்னா.
ம்.
யார் அவன் அலெக்சாண்டர்ன்றான். யார்? சாமியார்.
சாமியார்.
அலெக்சாண்டர்னா உலகம் பயப்படுது.
ம்.
அலெக்சாண்டர்னா இந்தியாவில் இருக்கிற ராஜாலாம் பயப்படுறான்.
ம்.
ஆனால் ஒத்த பைசாவுக்கு உதவாத சாமியார் கேட்குறான், யார் அவன் அலெக்சாண்டரு, அவனை போய் நான் பார்க்கணுமா, அவன் என்ன வந்து பார்க்க சொல்கிறான்னா? இல்லை. அப்போ எவ்வளோ தைரியம் ஒன்றும். அந்த தைரியம் எதில் வந்தது? இந்த பாதையில் வந்தது. அதனால் அவன் சொன்னான். இவன் போய் அலெக்சாண்டரை பார்த்தான். அலெக்சாண்டர் போய் அந்த சாமியாரை பார்த்தான். நான் உலகத்தையே ஜெயிச்சுக்கிறேன்னா என்னடா எடுத்து போக முடியும்? ஒரு புடி மண் எடுத்து போக முடியுமாடா உன்னாலன்னா? ஏன் முடியாது? உலகமே என்ன வணங்குது. அட போட பைத்தியக்காரன்னா. அதே மாதிரி அலெக்சாண்டர் இந்தியாவிலேருந்து செத்து போகும்போது அலெக்சாண்டர் சொல்லிட்டான், ரெண்டு கையை வெளியே சபை பொட்டி செய்கிறாங்கல்ல, அந்த சபை பொட்டிக்கு வெளியே என் கையை விட்டுடுங்க.
ஆமாப்பா.
ஏன்னா எவனுக்கும் ஒன்றும் இல்லை இந்த உலகத்தில், எனக்கு தெரியட்டும், உலகம் உணரட்டும். நான் இவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் எனக்கு ஒன்றையும் கிடைக்கல. அந்த மாதிரியான ஒரு தைரியம் எதுவும் நம்ம எத்துன்னு வரல, எதுவும் எத்தும் போகல இல்லையா?
ஆமாப்பா. ம்.
இறைவன் எல்லாத்தையும் வகுத்து கொடுத்துருக்குறான் நமக்கு.
ம்.
நம்ம வாழ்ந்துட்டு போகணும். எதையும் நம்ம உரிமை கொண்டாட முடியாது.
ஆமாப்பா.
உரிமை கொண்டாடணும் உலகத்தில் எவனுமே இல்லை இல்லையா?
இல்லை, ஆனால் இருந்தாலும் நாங்கள் அறியாமையில் நிறைய இருந்திருக்கோம்ப்பா.
அதனால் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழுங்க.
ஆ சரிப்பா.
நம்பிக்கை தான் உங்களை வாழ வைக்கும்.
சரிப்பா.
சந்தோஷம்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்பது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.